ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாத ராட்சசன் மாத்திரை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாத ராட்சசன் மாத்திரையில் வந்து நிறைய மெட்டல்ஸ் சேரும். அதனால் வந்து கொஞ்சம் மருத்துவர் ஆலோசனையோடு தான் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணணும். மெட்டல்ஸ்னால் எல்லாமே வந்து சுத்திகரிக்கப்பட்டது தான். அதாவது பியூரிஃபைடு மெர்க்குரி பாதரசம் சொல்வோம்ல, அது வந்து பியூரிஃபை சுத்திகரிக்கப்பட்ட பாதரசம், சுத்திகரிக்கப்பட்ட கந்தகம் அதாவது சல்ஃபர், தாமிர பற்பம், காப்பர் கேலக்ஸ், இது எல்லாத்தோடையும் இதை எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெள்ளை சாரணை சாறு, அதாவது மூக்கிரட்டை மாதிரியே இருக்கும், சாட்டனக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சாறு, கொடிவேலி சாறு, சீந்தில் சாறு, துளசி சாறு, அப்புறம் தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய், அதாவது திரிபலா, இதோடைய கஷாயம், இது எல்லாத்துலேயும் வந்து நம்ம சேர்த்து அதை அரைச்சி மாத்திரை பதத்தில் உருட்டுவோம். அதுதான் வந்து இந்த வாத ராட்சசன் மாத்திரை. இது வந்து பேர்லே வந்து என்னன்னா வாத நோய்களுக்கு எல்லாமே ராட்சசன் போனது அப்படின்றது வந்து இந்த பேர்லே தெரியுது. ஸோ வாத நோய்கள்லாம் எல்லாமே சரியாயிடும். அதாவது நியூராலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், பேரலைசஸ்னால் பக்கவாதம், பட்சவாதம், அதாவது ஒரு கை கை கால் செயலிழந்துக்கு இருந்தது, இல்லை கை மட்டும் செயலிழந்து இருக்கும், இல்லாட்டினா ஒரு கையும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும், அதாவது லெஃப்ட்டு ஹேண்டு வலது கை இடது கால், அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த பக்கவாதம், கை கால் வந்து இழுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி நியூராலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்லது. அதாவது வாத நோய்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. நாட்பட்ட மூட்டுவாதம், அதுக்கப்புறம் ஃபீவர் வந்து சில பேருக்கு வந்து மசில்ஸு ஜாயின்ஸ் எல்லாம் பெயினாக இருக்கும், ஜுரம் வந்திருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டுக்கு முட்டிக்கு வந்து வலி இருக்கும், அப்படியே மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், அதாவது மசில் வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், வலி இருக்கும், அதுக்கெல்லாமுமே இதை குடிக்கலாம். இது வந்து வாத ராட்சசன் குடிநீரும் இருக்குது. ஆனால் குடிநீருக்கு பதில் வந்து இந்த மாத்திரை தான் நல்லாயிருக்கும். ஏன்னா குடிநீரில் வந்து இந்த சல்ஃபர் அதெல்லாம் வந்து சேர்ந்துருக்காது. இன்னொன்று ஷோல்டர் டிஸ்லொகேஷன், அதாவது கை முழங்கை எலும்பு வந்து நகர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு சொல்லுவாங்க. அந்த ஷோல்டர் நம்மளுக்கு இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து சில பேருக்கு கொஞ்சம் அந்த எலும்பு மட்டும் கொஞ்சம் நகண்டு இருக்கிறதுனால வலி இருக்கும். ஸோ அது வந்து ஷோல்டர் டிஸ்லொகேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வாத ராட்சசன் மாத்திரை ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனை சாப்பிடணும்னா ஒன்றுலேருந்து ரெண்டு மாத்திரை, அவங்க நோய்களுக்கு ஏற்ப ஒன்றுலேருந்து ரெண்டு மாத்திரை தேனில் குழச்சி அதை சாப்பிடணும். ரெண்டு வேளை சாப்பிட்லாம். சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடணும். இதில் வந்து ஆனால் கந்தகம் இதெல்லாம் இருக்கிறதுனால தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு செய்யறது ரொம்ப நல்லது. அப்படி இதை சாப்பிடும்போதும் என்னென்னா தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. ஒரு தேர்ட்டி டேஸு இல்லாட்டினா ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கேப் விட்டுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சாப்பிடலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.